Nee Naan Kaadhal சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் அபிக்கு வந்து அணுவோட காதல் விஷயம் தெரிய வரும். அணுவுக்கும் குட்டி பாஸ் மேலே காதல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறாங்க நம்ம ஹீரோயின் அபி. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? நேராக நம்ம ஹீரோவுக்கு தானே ஃபோன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி என்னோட அக்காவுக்கும் உங்கள் தம்பி மேலே காதல் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு பேருமே திட்டம் போடுவாங்க. ஆனாலும் அணு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக காதலை சொல்ல மாட்டாங்க. ஸோ அணுக்கிட்ட இருந்து காதலை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அதே டைமில் இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? இங்கே முரளி வேறையா பயங்கரமான ஒரு சதி திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? எங்கே நம்ம ராகவோட குடும்பமும் நம்ம அபியோட குடும்பமும் வந்து சம்மந்தம் பண்ணுனாங்க அப்படின்னா நம்ம நினச்சதை சாதிக்க முடியாது அப்படின்னு ரெண்டு குடும்பத்தையும் பிரிச்சே வைக்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் அதெல்லாம் நடக்குமா? நம்ம ஹீரோ ஹீரோயின் இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. ஸோ கூடிய சீக்கிரத்திலேயே வந்து அனு ஆகாஷ் இவங்களோட காதல் எல்லாத்துக்கும் தெரிய வந்து ஸோ ரெண்டு வீடும் சம்மந்தம் பேசுகிற அளவுக்கு போக போகுது. வெயிட் பண்ணி பாருங்கள்.